புராணங்கள்லையும் ஜோதிட சாஸ்திரங்கள்லையும் ஒவ்வொரு ராசிகளுக்கும் தனித்தனியான தானம் குறிப்பிடப்பட்டிருக்கு. அந்த தானங்களை செய்யறது மூலியமா புண்ணியமும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்கள் ஆடைகளை தானம் செய்யறதுனால நல்ல முன்னேற்றங்கள் கிடைக்கும். ரிஷப ராசிக்காரர்கள் உணவு தானம், பசு தீவனம் ஆகியவற்றை செய்யறதுனால உணவு பிரச்சனைகள் இல்லாத ஒரு சூழல் உருவாகும். மிதுன ராசிக்காரர்கள் கல்வி புத்தகங்களை தானம் செய்யறதுனால நல்ல அறிவாற்றலும் கல்வியில முன்னேற்றமும் கிடைக்கும். கடகராசிக்காரர்கள் பால், தயிர், பானகம் போன்றவற்றை தானம் செய்யறதுனால பணவரவு அதிகரிக்கும். சிம்ம ராசிக்காரர்கள் பணமில்லாமல் கஷ்டப்படுபவர்களுக்கு தானம் கொடுக்கும் பொழுது உங்கள் தொழிலில் லாபம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. கன்னிராசிக்காரர்கள் குடிநீர், மருத்துவ உதவி போன்ற தானங்களை செய்யும் போது உடல் ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். இன்று ஆறு ராசிகளுக்கான தானங்களை பார்த்தோம். ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்ற தானம் செய்யும் பொழுது வாழ்க்கையில தடைகள்லாம் நீங்கி நல்ல அதிர்ஷ்டமும் புண்ணியமும் வளமும் பெருகும். இது போன்ற ஆன்மீக ரீதியான தகவல்களை தெரிந்து கொள்ள bhakthify சேனலுடன் இணைந்திருங்கள்.